உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விஎஸ்டி மோட்டார்ஸ் கடலூருக்கு தான் வந்திருக்கோம். எஸ், டாடா ஏஸ் கோல்டுக்கான செகண்ட் பார்ட் நம்ம வந்து பார்க்க வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த டாடா ஏஸ் கொடுத்த விஎஸ்டி மோட்டார்ஸ் மிகப்பெரிய thank வந்து பண்ணிக்கலாம். இன்னைக்கான வீடியோ நீங்கள் வந்து பார்க்க போகிறது இன்டீரியர் வந்து ஃபுல்லாக உள்ள வந்து எப்படி இருக்கு, ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எப்படி வந்து, கம்ஃபர்ட் லெவலை பொறுத்த வரைக்கும் ஏஸ் கோல்டில் எந்த மாதிரி காம்ப்ரமைஸ் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க பார்ட் ஒன் பார்க்கல அப்படின்னா மேலே வந்து கண்டிப்பாக கார்டு தரேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டை மறக்காம செக் பண்ணி பார்த்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம டக்கு டக்குன்னு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதான் நான் வந்து உட்காந்துருக்கான கம்ஃபர்ட்டுக்கான ஒரு ஏரியா, கேபின் ஏரியா. ஸோ உண்மையாலுமே நம்ம இன்ட்ரா we தேர்ட்டியில் ஒரு எப்படி ஒரு ப்ரீமியத்தை ஃபீல் பண்ணமோ அதை வந்து ஒரு பட்ஜெட் லெவலில் கொடுத்தா எப்படி இருக்குமோ அதை வந்து ஏஸ் கோல்டில் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே நம்ம ஒரு சின்ன பிக்கப் ட்ரக்ல உட்கார்ற மாதிரி தெரியல. அதாவது இது வந்து மினி பிக்கப் ட்ரக் தான். பட் நம்ம உள்ள உட்கார்றப்ப அந்த ஃபீலே உங்களுக்கு கிடைக்காது. ஒரு சொஃபஸ்டிகேட்டட் நம்ம வந்து நார்மலாக இன்ட்ரா we தேர்ட்டில் எப்படி வந்து நம்ம சொஃபஸ்டிகேட்டமோ அதே மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சீட்ஸ்ல எந்த வகையான காம்ப்ரமைஸும் பண்ணல. அதே போல் நாங்கள் வரப்பயுமே பார்த்தீங்கன்னா நானும் கேமராமேன் அந்த அண்ணன் டிரைவர் கிட்ட மூணு பேருமே வந்து உட்காந்துட்டு வந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. ஸோ சென்டர்ல யாரும் உட்காந்து அந்த மேலே ஏறி தான் உட்கார முடியும். ஆனால் நல்லா இருக்கு. பட் கம்ஃபர்ட்டாக நீங்கள் போனோம் லாங்ல போறப்ப ரெண்டு பேர்னா டிரைவர் பிளஸ் கோ பேசஞ்சர் தாராளமாக சீட்ஸ்ல வந்து உட்காந்து போகலாம். உங்களுக்கு வந்து சீட்ஸ் பெல்ட்ஸுமே ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் காட்டிடுறேன் சீட்ஸ் பெல்ட் எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஓகே, சீட்ஸ் பெல்ட்ஸ் வந்து போட்டாச்சு. சீட்ஸ் பெல்ட் நல்லா சாஃப்டராக ஸ்மூத்தாக வந்து கொடுத்துருக்காங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டீரிங் வீலை பொறுத்து பார்த்துடலாம். நல்ல ஒரு பிளாக்ல நல்ல ஒரு பெரிய டயல் கொண்ட ஒரு ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்மூத்தாக வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாடா பேட்ஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. குரோம்லாம் கிடையாது, ஜஸ்ட் பிளாக் பிளாஸ்டிக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு இதான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாரனை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு லெஃப்ட் பாம்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாக நீங்கள் வந்து ட்ராவலில் போகும்போது டிராஃபிக்கில் இருக்கும்போது தாராளமாக நீங்கள் வந்து ஹாரன்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எஸ், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு சொல்ல போனோம்னா இந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான். நம்ம இன்ட்ரா வீத்தரில் எப்படி பார்த்தோமோ அதே ஒரு ப்ரீமியம் லுக்கில் இந்த வண்டிக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்நேரம் உங்களுக்கு வீடியோவில் வந்து ப்ளே வந்து ஆயிட்டு இருக்கும். அடுத்தபடி லைட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து இந்த நாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு headlight, high beam, low beam, indicators அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தா உங்களுக்கு வைப்பர்ஸ்க்கான நாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்க்கு பின்பக்கம் பார்த்தா உங்களுக்கு வந்து அசார்டுக்கான பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் வந்து சார்ஜ் போகிறதுக்கான போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த five volt two point four amp கொண்ட ஒரு சிங்கிள் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கான அந்த சாக்கெட்டும் அதுக்கான கேபின் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் கேபின் ஏரியா பொறுத்த வரைக்கும் பாருங்க எந்த மாதிரி ஸ்பேசிங் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நீங்கள் ஒரு ஃபோன் வந்து வச்சுக்கலாம். அதே போல் க்ளவ் பாக்ஸ் இங்கே சாவி போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் I think. Plus அதே போல் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் மற்றபடி டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கான பிளேஸ் வந்து பார்த்தா ப்ரொபோஷன் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கியர் லிவர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இது பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோர் ஷிஃப்டட் கியர் ப்ளஸ் ஒரு வந்து ரிவர்ஸ் இருக்குது. அதாவது ஃபோர் ப்ளஸ் ஒன் கியர், நான்கு வந்து ஃபார்வர்ட் கியர், ஒன்று வந்து ரிவர்ஸ். மற்றபடி இந்த வண்டியில் இருந்து எல்லாமே தான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த ஆக்சிலேட்டர் பெடல் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம லாரியெல்லாம் பார்த்துருப்போம் அந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய கிளச் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்காக மோஸ்ட்லி யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகப்படியான டிராஃபிக்கில் வந்து காலை வந்து எட்டு இருக்கிற பார்த்தா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவே இங்கே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸும் கிளச்சுமே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினுக்கான அந்த சவுண்டை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நைட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன மினி லேம்ப் கொடுத்துருக்காங்க. பேக்கிலுக்கான பார்க்கறதுக்கான அந்த மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் மேனுவலாக தான் முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் மேனுவலாக தான் மிரர் நீங்கள் எல்லாமே இதில் பண்ண முடியும். ஸோ இதில் எவ்வளோ காஸ்ட் கட் ஆஃப் பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து டாட்டா வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து budget mini pickup truck. So அதனால் எல்லாமே இதில் நீங்கள் இதுதான் எதிர்பார்க்க முடியும். அதிகப்படியான ஃபீச்சர்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம இன்ஜினுக்கான சவுண்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Okay, nice. நான் வண்டி லைட்டாக ரேஸ் பண்ணுறேன். இன்ஜின் சவுண்ட் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. அதுதான் நம்ம சொன்ன அந்த பிஎஸ் சிக்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி ஏஸ் வச்சிருங்க எப்படின்னு தெரியல. பட் இப்போ இருக்கக்கூடிய பிஎஸ் சிக்ஸ் வரக்கூடிய ஏஸ் எல்லாம் பார்த்தா நல்ல ஒரு ஸ்மூத்தரான இன்ஜின். அதனால தான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி நல்ல பிக்கப், நல்ல மைலேஜ், நல்ல ரிலையபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் இன்டர்வலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஷார்ட் அண்ட் பீரியட்ல கொடுத்துருக்காங்க. அதனால வந்து வண்டி நல்லா சர்வீஸ் பண்ணலாமே உங்களுக்கு வந்து எந்த வகையான பிரச்சனைகளும் பெஸ்ட்டாக வந்து வண்டி வந்து இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டிக்கான டாப் ஸ்பீடு வந்து எவ்வளோ இருக்க போகுது, பிரேக்கிங்ஸ், ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து தேர்ட் பார்ட் வந்து காட்டும். ஸோ கைஸ், நம்ம டயரை பொறுத்த வரைக்கும் இதில் one fifty five R one three eight P R thirteen inch wheel வந்து பயன்படுத்திருக்காங்க. கேபின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் இல்லாட்டாலும் இந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ஸ் வந்து வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கான ஃபாஸ்டர் டர்னிங் ரேடியஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா four six two five millimetre வந்து கொடுத்துருக்காங்க. வீல் பேஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு two two five zero millimetre வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியோட லென்த் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன்ட்டி ஃபைவ் மில்லிமீட்டர். விட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் one eight five eight millimetre. வண்டிக்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ், ஸோ ஒரு பிக்கப் ட்ரக்கை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாடா ஏஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எம்எம் வந்து பொறுத்திருக்காங்க. மெயின் இம்பார்ட்டன்ட் பார்த்தா கார்கோ பாக்ஸோட டைமென்ஷன். ஸோ இந்நேரம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து வந்திருக்கும் two five two zero into one four nine zero into three hundred millimetre கொண்ட ஒரு ஒரு நைன் ஹண்ட்ரட் கேஜ் பேலோட ஏற்றுற மாதிரி தான் வந்து என்ன பார்த்துருக்காங்க வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டிக்கான மேக்ஸிமம் கிராஸ் வெஹிக்கிள் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா one nine nine five zero K G வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வண்டிக்கான ஒரு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன். இப்போ நம்ம தேர்ட் பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கான ஆன் ரோட் ஸ்பீடு எவ்வளோ, பிரேக்கிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம தேர்ட் பார்ட்ல வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு வந்து சப்போர்ட் வந்து தாங்க. இந்த பார்ட் வீடியோ பார்த்துக்கு மிக்க நன்றி. Thank you.